ஹாய் மக்களே, ஹிந்தி பிக் பாஸ் 18 எபிசோட் நம்பர் வந்து 56 பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சல்மான் கான் வராங்க. சல்மான் கான் வந்து ஹவுஸ்மேட் எல்லாரையுமே பார்க்காம ஷகத்தை வந்து ஒரு சீக்ரெட் ரூமில் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அப்போ வந்து சல்மான் கான் கேட்குறாங்க, அதாவது ஸ்ருதிகாவும் சும்மோடைய பிரச்சனையை கேட்குறாங்க. இது போல் கேட்கும்போது ஸ்ருதிகா வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்களா சும்முக்குன்னு கேட்கும்போது அதுக்கு ஷகத் சொல்கிறாங்க, ஆமாம் சார், கொஞ்சம் அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குற போல தான் இருக்குது, அதனால தான் சும்மு வந்து அழுதாங்கன்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகா கொஞ்சம் பொசசிவாக இருக்காங்களா சும் மேலன்னு கேட்டதுக்கு, ஆமாம் சார், அவங்க ரொம்ப ஃப்ரெண்டு இல்லை, அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லை, அதனால கொஞ்சம் பொசசிவாக தான் இருக்காங்கன்ட்டு ஷகத் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கரண் ஷில்பா இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து அவங்க பிரச்சனை இல்லாமல் ஆக்கியிருக்கலாம்லன்னு கேட்டதுக்கு ஷகத் சொல்கிறாங்க, ஆமாம் சார், இவங்க ரெண்டு பேருமே அவங்க நினச்சிருந்தா அவங்க வந்து பிரச்சனையை வந்து தீர்த்திருக்கலாம், ஆனால் அவங்க அப்படி பண்ணலைன்ட்டு ஷகத் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஷில்பா கரனை பற்றி கேட்கும்போது அதுக்கு ஷகத் என்ன சொல்கிறாங்க, இவங்க மாறி மாறி குத்திப்பாங்க இவங்க ரெண்டு பேருமே, அதுக்கப்புறம் வந்து கரணும் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து விவின், ஈஷா, அவினாஷ் இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி கேட்கும்போது அதுக்கு என்ன சொல்லுவாங்க ஷகத்துனா, இவங்க ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, அதுவும் ட்ரூவாக தான் இருக்காங்க, ரியலாக தான் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் விவியனை விட ஈஷாவும் அவினாஷும் கொஞ்சம் க்ளோஸாக இருப்பாங்கன்னு சொல்லுவே. அப்போ தான் வந்து சல்மான் கான் சொல்லுவாங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அதிகமாக அவர் அவினாஷ் வந்து ஈஷாவை நம்புறாரோ இல்லையோ விவியனை தான் ரொம்ப நம்புவாருன்ட்டு சல்மான் கான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஷகத் நீங்கள் வந்த 2 வாரத்தில் நல்லா வெளியே தெரிஞ்சுங்க, இப்போலாம் நீங்கள் தெரியவே இல்லை, அதனால உங்கள் கேமில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கன்ட்டு சல்மான் கான் சொல்லிட்டு போயிடுறாரு. சாராவும் ஸ்ருதிகாவும் கார்டன் ஏரியாவில் இருக்காங்க. அப்போ வந்து சாரா வந்து சொல்கிறாங்க, இந்த சும் ஏன் இப்படி இருக்கா, அவளுக்கு பிரெயினே இல்லையா, இவளை யூஸ் பண்ணிக்கிறது இவளுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, ஷில்பாவும் கரணும் நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க, இவ தெரிஞ்சுக்க போறா இதை பற்றி எல்லாம்னு சொல்லின்னு இருக்காங்க. அந்த டைமில் வந்து சும் வந்து ஸ்ருதிகாவை வந்து I love யூன்னு சொல்லிட்டு கிஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ தான் ஸ்ருதிகா என்ன பண்ணுறதுனே தெரியாமல், ஆனால் நான் இப்போ பேச போகிறதில்ல, எல்லாமே சால்வ் பண்ணிட்டு தான் நான் பேசுவேன்ட்டு சொல்கிறாங்க. கரண் வந்து ட்ரிம் பண்ணின்னு இருப்பார். அப்போ வந்து அவினாஷும் ஈஷாவும் பார்த்துன்னு இருப்பாங்க, ஜிம்மில் வந்து ட்ரிம் பண்ணின்னு இருக்கான்னு. அப்போ தான் அவினாஷ் வந்து உத்து பார்த்துட்டு இது என்னுடைய ட்ரிம்மர்ன்ட்டு கரண் கிட்ட போய் கேட்பாரு, இது என்னுடைய ட்ரிம்மர் தானே, நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம்னு கேட்கும்போது எனக்கு தெரியாது, அங்கே இருந்துச்சு அதனால யூஸ் பண்ணிட்டேன்னு சொல்லும்போது கஷிஷ் மூஞ்ச ஒரு மாதிரி ஆயிடுச்சு, இன்னும் மற்றவங்க பொருளெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுறான்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதை நான் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறேன் தெரியுமா, அது கூட புரிஞ்சு எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன் எனக்கு எடுத்துக்கு ஐயோன்ட்டு ஒரு மாதிரி சொல்லிட்டு சாரின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து கஷிஷ் வந்து கரண் கிட்ட சொல்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு, இதெல்லாம் நீங்கள் மற்றவங்க பொருளை எடுத்து யூஸ் பண்ணலாமான்னு கேட்கும்போது இவருக்கு உடனே ஆத்திரம் வந்துடுச்சு, நீ வந்து ஒழுங்கு போல் பேசாத, நீ மட்டும் டைம் கார்டு டாஸ்கில் வந்து அவினாஷ் என்னென்ன பண்ணாலும் எனக்கு தெரியும், நான் சொன்னேன்னா அதே தான்னு சொல்லி கஷிஷுக்கு ரொம்ப ஆத்திரமாயிடுது. அதுக்கப்புறம் வந்து ஈடன் கிட்ட சொல்லிட்டு நீங்கள் போய் அவினாஷ் எட்டுன்னு வாங்கலாம், இதை வந்து கிளியர் பண்ணிடலாம் நம்ம பேசின்ட்டு சொல்லவே அவினாஷ் அங்கேருந்து வராரு. அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை இப்போன்னு கேட்கும்போது கஷிஷ் சொல்கிறாங்க, இது போல் நான் டைம் கார்டு டாஸ்கில் வந்து உங்கள் மேலே வந்து அந்த சில்லி சாஸ் அதெல்லாம் கொட்டினேன்ல, அது வந்து நான் தப்பாக தொட்டேன் அப்படி சொல்கிறேன்ட்டு கரண் வந்து சொல்கிறாரு. அதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு அவினாஷ் சொல்கிறாரு, இதெல்லாம் நாங்கள் கிளியர் பண்ணிட்டோம் பேசி, திரும்பி எதுக்கு இந்த விஷயத்தெல்லாம் எடுத்துன்னு வரேன்ட்டு அவினாஷும் சொல்கிறாரு. ஈஷாவும் அங்கேருந்து இதை தான் சொல்கிறாங்க, போன கதையெல்லாம் எதுக்கு திரும்பி பேசுகிறாங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து சும் சொல்கிறாங்க, நீ சாரி தான் கேளான்னு சொன்னதும் கரண் என்ன சொல்கிறாருன்னா சாரி சாரின்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் புலம்பினே போகிறாரு, இந்த வீட்டில் எது பேசினாலும் குத்தமாக இருக்குது, பேசவும் கூடாதுன்றாங்க, பேசாமல் இருக்கவும் கூடாதுன்றாங்கன்ட்டு புலம்பின்னு இருக்காரு. வந்து ஈடன் கிட்ட பேசின்னு இருக்காங்க, இந்த கரண் ரொம்ப சீப்பாக நடந்துக்கிறான், வர வர சுத்தமாக அவன் பண்ணுறதே எனக்கு பிடிக்கலன்ட்டு சொல்லின்னு இருக்காங்க. அதுக்கு ஈடன் சொல்கிறாங்க, அவர் வந்து மார்னிங் ஆனால் தான் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பார், ஈவினிங் ஆயிடுச்சுன்னா ரொம்ப டவுன் ஆயிடுவாருன்னு சொல்லின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சாராவும் ஸ்ருதிகாவும் பேசுகிறாங்க. சாரா வந்து அவங்களுக்கு வந்து ஹேர் ஸ்ட்ரைட்டிங் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து ஸ்ருதிகா சொல்கிறாங்க, இப்போதைக்கு நான் சும் கிட்ட பேசுகிற போல இல்லை, எல்லாமே கிளியர் பண்ணி பேசி கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் பேச போகிறேன்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சல்மான்கான் வராங்க. சல்மான்கான் வந்தோடனே பகாவை வந்து கிண்டல் பண்ணுறாரு. இப்போ ப்ளஷ் கொஞ்சம் க்ளோயிங்காக ஆகிட்டீங்க போல், ப்ளஷிங்காக இருக்குது, சாரா வர உங்களுக்கு லெஃப்ட் சைடில் உட்காந்துருக்காங்கன்னு சொன்னோடனே பகா வந்து சிரிக்கிறாரு. அவினாஷும் வந்து அர்ஃபின் கான் வாய்ஸ் எடுத்து மிமிக்ரி பண்ணியிருக்காரு. அதை பார்த்து எல்லாம் சிரிச்சுன்னு இருந்தாங்க. விவியன் கிட்டேயும் அவினாஷ் கிட்டேயும் கேட்குறாங்க, ஈஷாவுடைய தலைமை எப்படி இருந்துச்சு, அவங்க தலைமையில் இருந்துச்சு எப்படி இருந்துச்சுன்னு கேட்குது. சார் ரொம்ப எங்களை வேலை வாங்கிட்டாங்க, எங்களை தான் வேலை வாங்க மாட்டான்னு நினச்சா கடைசியில் எங்களையே வேலை வாங்கிட்டான்னு சொல்லியிருந்தாங்க. விவியன் கிட்ட வந்து சல்மான் கான் கேட்குறாரு, என்ன எது செஞ்சாலும் எடுத்துன்னு போய் கரணை டேஸ்ட் பண்ண வைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அதுக்கு கரண் சொல்கிறாரு, நான் தான் பலியாடு, அதனால என்கிட்ட டேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையும் கொடுப்பாருன்ட்டு சொல்லி சிரிக்கிறாங்க. யாமினியை வந்து ஸ்டோர் ரூம் போக சொல்கிறாங்க. அங்கே போய் ஒரு கிட்டு இருக்கும், அதை எடுத்துன்னு வாங்க சொல்கிறாங்க. யாமினி போகிறாங்க, ஆனால் அங்கே ஒன்றுமே இல்லை. வந்து சல்மான் கான் கிட்ட சொல்லுவாங்க, சார் அங்கே ஒன்றுமே இல்லைன்னு. அப்போ தான் சல்மான் சார் சொல்வார், அங்கே ஒன்றுமே இல்லையா விவி நீங்கள் போங்கன்னொடனே அங்கே ஒரு கிட்டு இருக்கும், அதை வந்து எடுத்துன்னு வருவார். பாருங்க இங்கே இவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்குது, உங்கள் கண்ணுக்கு தெரியலையான்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த யாரா பண்ணியிருப்பாங்கல்ல அந்த பேய் போல் அதெல்லாம் சொல்லின்னு இருப்பாங்க. சார் இது போல் நடக்குது, யாரு கண்ணுக்கு தெரியலன்றாங்க, ஆனால் எனக்கு மட்டும் வருது, என் கண்ணுக்கு மட்டும் தெரியுதுன்னு சொல்லின்னு இருப்பாங்க. அதுக்கு சல்மான் கான் சொல்றாரு, நீங்க பேசுறத பார்த்தா சாரா என் கனவுலையும் வந்துருவாங்க போலன்ட்டு சொல்லி கிண்டல் பண்ணிருக்காரு. திக்விஜய் கிட்ட வந்து சல்மான் கான் கேட்குறாங்க, அந்த ஜட்ஜா இருந்தாங்கல்ல டைம் கார்டு டாஸ்க்ல, அது வந்து கரெக்டாக இருந்த போல இருந்துச்சான்னு கேட்டதுக்கு திக்விஜய் சொல்றாரு, ரொம்ப ரொம்ப சீப்பாக தான் பண்ணாங்க, ரெண்டு பேருக்குமே பொதுவாகவே இவங்க நடந்துக்கல, பயாஸ்டாக இருந்த போல தான் இருந்துச்சுன்ட்டு திக்விஜய் சொல்றாரு. ஷில்பா கிட்ட கேட்கும் போது, சார் நான் கரெக்டாக தான் நடந்துக்கினேன், அப்புறம் ரொம்ப நேரம் ஆனதுனால தான் நான் ரூல்ஸை வந்து நான் பிரேக் பண்ணேன்னு சொல்லும்போது, நீங்கள் பிக் பாஸ் ரூல்ஸே பிரேக் பண்ணீங்க, அது கூட அதுக்கு முன்னாடியே பண்ணியிருந்தா கூட பரவாயில்லையேன்னு கேட்கும்போது, 3 மணி நேரம் 4 மணி நேரம் அவங்கள வந்து நடக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரூல்ஸே பிரேக் பண்ணீங்கன்னு கேட்டாங்க. கரண் கிட்ட வந்து சல்மான் கானுங்க, இதெல்லாம் உங்களுக்கு தட்டி கேட்கணும்னு தோணலையா, கூட உங்கள் ஃப்ரெண்டு தானே ஷில்பா, இவங்கெல்லாம் இது போல் பயாஸ்டாக இருந்து நீங்கள் எதுவுமே கேட்க மாட்டீங்களான்னு கேட்டதுக்கு கஷி சொல்கிறாங்க, அவர் வந்து விக்டம் கார்டு யூஸ் பண்ணுறாரு சார். அவங்க வந்து எது வேணாலும் பண்ணுவாங்க, ஆனால் வந்து பண்ணிட்டு பேசிப்பாங்க. ஏன்னா இவர் மேலே எல்லாரும் பரிதாபம் பண்ணணும்ல, அதனால அவர் வந்து பரிதாபத்தனமாக விக்டம் கார்டு யூஸ் பண்ணுறாரு. சல்மான் கானும் அதுதான் சொல்கிறாரு, ஆமாம் நீங்கள் விக்டம் கார்டு தான் யூஸ் பண்ணுறீங்கன்னு சல்மான் கானும் சொல்கிறாங்க. விவியன் கிட்ட கேட்குறாங்க சல்மான் கான், கரண் வந்து வெளியே இப்படி எனக்கு எடுத்துக்கு. அதுக்கு விவியன் சொல்கிறாரு, வெளியெல்லாம் கரண் இப்படி கிடையாது, எதாக இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக பேசுவான், மூஞ்சிக்கு நேராக பேசுவான், போல்டாக பேசுவான், இது போலலாம் ஒளிஞ்சி பேச மாட்டான், விளையாடவும் மாட்டான்ட்டு விவியன் சொல்கிறாரு. கான் வந்து திக்விஜய் கேட்குறாங்க, ஸ்ருதிகாவும் சும்மு நடந்த சண்டை யார் மேலே தப்புன்னு கேட்கும்போது அது ஸ்ருதிகா மேலே தான் தப்புன்ட்டு திக்விஜய் சொல்கிறாரு. ஒரு மாதிரி பார்த்தாங்க, ஏன்னா திக்விஜயே இப்படி சொல்கிறான்னு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கிட்ட கேட்டாங்க, இது உடைய சாப்பாடு சாப்பிட்டான்னா அதுக்கு தான் நாங்கள் என்ன சொன்னோம்னா இதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டோடனே நம்ம சாப்பிட்லான்ட்டு சொன்னேன் சார்ன்ட்டு ஷில்பா சொல்கிறாங்க. சல்மான் கான் சொல்கிறாரு, மற்றவங்க சாப்பாடு சாப்பிட்றது தப்பு தானேன்னு கேட்டதுக்கு தப்பு தான் சார்ன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஷில்பா கிட்ட கேட்குறாங்க, சும்மும் ஸ்ருதிகாவும் சண்டையில் நீங்கள் ஏன் ஸ்ருதிகா பேசவே விடலாங்கிறதுக்கு, அப்படி இல்லை சார், இவங்க என்னது ரொம்ப அழுதுன்னு இருந்தால் இந்த டைமில் பேச வேணான்னு தான் நான் சொன்னேன். அதுக்கு தான் சல்மான் கான் சொல்கிறாங்க, அவங்க தான் ரெக்வஸ்ட்டாக கேட்டாங்கல்ல, நீங்கள் போங்க நாங்கள் பேசிக்கிறோன்னு, நீங்கள் ஏன் விடலைன்னு கேட்டதுக்கு ரொம்ப அழுதுன்னு இருந்தா சார், அதனால தான் சார் நான் இங்கே இருப்பேன்னு சொன்னேன். அப்போ சல்மான் கான் கேட்குறாங்க, இந்த இடத்துல நீங்கள் ஏன் இருக்கணும், அவங்க ரெண்டு பேருமே சால்வ் பண்ணிப்பாங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சார் கரண் வந்து உடைய சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுட்டான், நமக்கு வந்து அசிடிட்டின்னு கரனுக்கு தெரியும், தெரிஞ்சும் அப்படி சும்முடைய சாப்பாடை சாப்பிட்டான், அதனால தான் எனக்கு ரொம்ப ஆத்திரம் வந்து நான் கரனை வந்து சண்டை போட்டேன். ஆனால் சும்மு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா கரனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த டைம், அதனால தான் எனக்கு ரொம்ப ஆத்திரமா ஆயிடுச்சு ஸ்ருதிகா சொல்லின்னு இருக்காங்க. அப்போ வந்து கரண் கத்துறாரு. அப்பதான் ஸ்ருதிகா சொல்றாங்க, இந்த டோன்லலாம் என்கிட்ட பேசாதீங்க, யார்கிட்ட பேசணுமோ அவங்க கிட்ட போய் பேசுங்கன்னு சொல்றாங்க. திரும்பி ஷில்பா கிட்ட வராங்க சல்மான் கான், நீங்க ஏன் சும்மா ஸ்ருதிகா சண்டையில நடுவுல போனீங்க, நீங்க நடுவுல இல்லைன்னா அவங்களுக்கே தெரியும்ல, அவங்க ஒன்னா சின்ன பாப்பாவா, அவங்களுக்கே தெரியும், அவங்க வந்து கிளியர் பண்ணிருப்பாங்கல்ல சண்டையெல்லாம், நீங்க ஏன் நடுவுல நின்னீங்கன்னு ஷில்பாவை கூட பேசின்னு இருந்தாங்க. அதுக்கு இடத்துல என்ன சொல்றாருன்னா ஸ்ருதிகா கிட்ட, இதனும் ஷில்பாவும் தப்பு கிடையாது, அவங்களால பிரச்சனை கிடையாது, சும்மால தான் பிரச்சனை, இவங்க வந்து இடத்துல ஸ்ருதிகா தான் பேசணும்னு சொல்லியிருந்தா இவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்காதுன்ட்டு சொல்லவே சும்மா அதை கேட்ட உடனே அழறாங்க. அப்ப ஸ்ருதிகா சொல்றாங்க, ஆமா சார் இப்ப தெரிஞ்சிடுச்சு எனக்கு, அவங்க எந்த இடத்துலயுமே என்னை வந்து விட்டு கொடுத்து தான் பேசுறாங்க, ஷில்பாவை வந்து அவங்க விட்டு கொடுக்காம தான் பேசுறாங்கன்னு சொல்றாங்க. சல்மான் கான் வந்து ஷில்பாவை சொல்றாரு, எல்லா இடத்துலயும் நீங்க தான் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பைக் விடுறாங்க. அந்த டைம்ல வந்து திக்விஜய் கிட்ட ஸ்ருதிகா சொல்றாங்க, இப்பயாச்சும் என் மேல தப்பு இல்லைன்னு தெரியுதா, சல்மான் சாரே சொல்றாரு என் மேல தப்பு இல்லைன்னு. அதுக்கு தான் திக்விஜய் சொல்றாரு, ஆமா அந்த இடத்துல வந்து சும் ரொம்ப அழுத போல இருந்துச்சு, அதனால தான் வந்து நான் சொன்னேன்னு சொன்னதுக்கு ஸ்ருதிகா சொல்றாங்க, அப்ப நான் அழுதது உன் கண்ணுக்கு தெரியலையான்ட்டு சொல்லிட்டு வேகமா போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சும் என்ன சொல்றாங்கன்னா கரண் கிட்டயும் ஷில்பா கிட்டயும், இதுக்கப்புறம் வந்து நான் இங்க இருக்க போறது இல்லை, நான் வீட்டை விட்டு போறேன், என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ட்ரூன்னு நான் காட்டணும், நான் வெளியே போறேன்னு சொல்றாங்க.
கரணும் ஷில்பா சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் நீ பேசு சாருக்கிட்ட, சல்மான் கான் கிட்ட பேசு இதை பற்றின்னு சொல்கிறதுக்கு. அதுக்கு ஸ்ருதிகாவும் சும்மா பேசுகிறாங்க. நான் வந்து உன்னை உண்மையாக என் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உண்மை தான், நான் வந்து பொய்யாலாம் பேசலை, சல்மான் சார் சொன்னது தப்பு, நான் வந்து உங்ககிட்ட உண்மையாக தான் இருக்கேன்னு ஸ்ருதிகா சும் சொல்கிறாங்க. ஸ்ருதிகா சொல்கிறாங்க, நீ வந்து ஈகோ அதிகமாக பார்க்குற, நான் வந்து வெளியே படுத்துன்னு இருந்தேன், மறுநாள் வந்து நான் உள்ளே படுத்துன்னு இருக்கும்போது நீ என் கூட வந்து படுக்கவே இல்லை, பெட்ஷீட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் நீ வந்து கரண்ட் பெட் தூங்குற, இது ஈகோ தானேன்னு சொல்லும் போது இது ஈகோ தான். அதுதான் ஸ்ருதிகா சொல்கிறாங்க, என்கிட்ட அது போல் ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து நான் ஈகோலாம் பட மாட்டேன், ஏன்னா நான் ஸ்ருதிகான்னு சொல்கிறாங்க. அதுக்கு சும் சொல்கிறாங்க, நான் வேணா போகிறேன், அப்போ தான் என் ஃப்ரெண்ட்ஷிப் உண்மைன்னு உனக்கு தெரியும்னு சொன்னதுக்கு ஸ்ருதிகா சொல்கிறாங்க, நீ வந்து ஸ்ருதிகா கிடையாது, நீ சும்மு சொல்கிறாங்க. அந்த திக்விஜய் நடுவில் வராரு, வந்து பேசலான்னு வரும்போது ஸ்ருதிகா சொல்கிறாங்க, நீ நடுவில் வராத, நீ நானும் சும்மும் தானே பேசின்னு இருக்கேன், நீ எதுக்கு நடுவில் வரன்ட்டு திக்விஜய் வந்து திட்டி விட்டுறாங்க. அப்போ தான் சும் சொல்கிறாங்க, அவன் பேசிட்டுமேன்னு சொன்னதுக்கு இப்போ கூட பார்த்தியா நீ வந்து மற்றவங்களுக்காக தான் சப்போர்ட் பண்ணுவ, எனக்காக நீ எப்பயுமே நின்னது கிடையாதுன்னு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. அதுக்கு சல்மான் கானே வந்து உள்ளே வராங்க. அப்போ வந்து சும்மா அழுதுன்னு இருப்பாங்க. அப்போ வந்து என்ன சும்மா அழுறீங்களான்னு கேட்கும்போது, சார் நான் வந்து ஸ்ருதிகாவை வந்து ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன், நான் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன்னு சும் சொல்கிறாங்க. அதுக்கு சல்மான் சார் சொல்கிறாங்க, பாத்ரூமில் அவ்வளோ பிரச்சனை நடந்துச்சுல்ல, நீங்கள் நினச்சிருந்தா நானும் ஸ்ருதிகாவும் பேசுகிறோம், நீங்கள் கொஞ்சம் வெளியே போங்கன்னு ஷில்பாவை சொல்லியிருக்கலாம், ஆனால் நீங்கள் தான் சொல்லவே இல்லைன்னு சொன்னதுக்கு அந்த டைமில் எனக்கு பேசக்கூடாதுன்னு தோணுச்சு, அதனால தான் நான் பேசலைன்ட்டு சல்மான் கான் சொல்கிறாரு. நீங்கள் இதை ரெண்டு பேரும் பேசி தீர்த்திங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு சீரியல் ப்ரொமோஷன் வருது. அப்போ வந்து ஒரு ஆக்ட்ரஸ் வராங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கேமில் வந்து சேம்லெஸ்ஸாக யாரெல்லாம் இருக்காங்கன்னு அவங்களுக்கு வந்து கிரவுண்ட் கொடுக்கணும். அப்போ வந்து மோஸ்ட்லி வந்து கரனுக்கு தான் அந்த கிரவுண்ட் வருது. அவங்க சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகா வந்து யாமினி கிட்ட சொல்கிறாங்க, இது போல நான் நிஜமாவே ஷோக்குன்னெலாம் நான் வந்து ஸ்ட்ரும் கிட்ட பேசலை, நிஜமாவே அவள் ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு வேணும் தான், நான் ஆனால் இதை வெளியே போய் கண்டினியூ பண்ணுவேன், மற்றவங்க அப்படி கிடையாது, ஆனால் அவள் வெளியே வந்து தான் அவளை வந்து யூஸ் பண்ணிக்கிறது, அவள் வெளியே வந்து பிறகு தான் அவளுக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதிகாவும் பகாவும் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து விவியன் வராரு அந்த கார்டன் ஏரியாவில். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து இப்போ நம்ம வந்து ஒருத்தவங்க ஃப்ரெண்ட்ஷிப்னால் அவங்க நம்ம கூடயே இருக்கணும்னு நினைப்போம், இன்னொன்று வந்து அவங்க எங்கே போனாலும் நம்ம கிட்ட தான் வருவாங்கன்னு நம்ம இருக்கும். அவங்க உண்மையானவங்களாக இருந்தாங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு வந்து உண்மையாக இருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக அவங்க கிட்ட வருவாங்கன்ட்டு விவியன் சொல்வார். அதுக்கப்புறம் யாமினி வந்து சும் கிட்ட சொல்லுவாங்க, நீ ரொம்ப நல்ல பொண்ணு, நீ வந்து யாரையுமே வந்து ப்ளேம் பண்ண மாட்ட, உன்னுடைய கேம் அதாவது நீ தெளிவாக விளையாடுவ, நீ ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொல்லும் போது சும் சொல்லுவாங்க, thank you thank. இதோட தாங்க இந்த எபிசோடு முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.